NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி கும்கி டூ திரைப்படத்தை பற்றி விமர்சனம். டாக்டர் ஜெயந்திலால் காடா பென் ஸ்டுடியோஸ் வழங்க தவல் காடா தயாரிப்பில் உருவாகியிருக்கும் படம் கும்கி டூ. கும்கி படம் வெளிவந்து பதிமூணு ஆண்டுகள் ஆகின்றன. மனிதன் யானை பாசத்தை ஆழமாக சொல்லிய உணர்ச்சிபூர்வமான அந்த கதை ரசிகர்களின் மனதை வென்றது, மாபெரும் வெற்றியும் பெற்றது. அந்த மரபை தொடர்ந்து இயக்குனர் பிரபு சாலமன் மீண்டும் கும்கி டூ மூலம் அதே உணர்ச்சிகரமான தீவிரத்தையும் வலிமையான கதையும் மறக்க முடியாத கதையை தந்துள்ளார். ஒரு மலை கிராமத்தில் சாராயம் காய்ச்சி விற்கும் அம்மா சிங்காரி சூசன், அவரின் காதலனாக பாபி, அப்பாவை இழந்து அம்மாவை அன்பும் இல்லாமல் ஆதரவற்று வாழும் பூமி பள்ளியில் மாஸ்டராக இருக்கும் திருச்செல்வம் உதவியுடன் படித்து ஆளாகிறார். அவர் சொல்லும் அறிவுரை கேட்டு காடுகளில் உள்ள மலர்கள், மரங்கள், நதிகள், பறவைகள் இவையெல்லாம் நேசிக்க தொடங்குகிறான். அப்போதுதான் குட்டி யானை அன்பு கிடைக்கிறது. இருவரும் தோழர்களாகிறார்கள். குட்டி யானைக்கு நிலா என்று பெயர் வை சூட்டுகிறார். தெய்வீகமான அன்பு இருவரும் செலுத்தும் பொழுது கல்லூரிக்கு ஐந்து வருடம் படிக்கப் போகிறான் மதி. அப்போது வளர்ந்து ஆளாக அந்த நிலாவை அவனது அம்மா பல லட்சம் ரூபாய்க்கு விற்று விடுகிறார். கல்லூரி முடித்துவிட்டு வந்து தேடும்போது தனது நிலா என்கிற யானை குட்டி யானை காணவில்லை என்று வருந்துகிறார். அதை தேடி புறப்படுகிறார். அதை கண்டறிந்தாரா இல்லையா என்பதுதான் கதை. இந்த சூழ்நிலையில் தன்னுடைய அரசியல் வாழ்க்கை பிரகாசமாக இருக்க வேண்டும், எதிரிகள் அழிய வேண்டும் என்று யாகம் நடத்தி கஜபதி பூஜை செய்கிறார் முதல்வர். அந்த பூஜைக்கு வளர்ந்து கும்கியாக இருக்கும் வீராவை அதை வளர்க்கும் செம்பட்டையிடம் வாங்கி பலி கொடுக்க துணிகிறார்கள். அதிலிருந்து நிலா என்கிற வீர வீராவை நாயகன் பூமி காப்பாற்றினாரா இல்லை என்பதுதான் கதைக்களம். ஒரு இளைஞன் மற்றும் ஒரு அற்புதமான யானை இடையேயான தூய்மையான நிபந்தனையற்ற நட்பை பற்றி பேசுகிறது இந்த படம். மனிதன், இயற்கை, யானை இடையிலான பிணைப்பை அழகாக சித்தரிக்கிறது இந்த படம். பூமிக்கும் யானைக்குமான பாசம்தான் இப்படத்தின் மையக்கதை. இருந்தாலும் ஆக்ஷன் கதையாக மாற்றுவதற்காக அரசியல் கடத்தல் என சில விஷயங்களை சேர்த்திருக்கிறார்கள். அதுவும் விறுவிறுப்பாக இருக்கிறது. இந்த படத்தின் மூலம் அறிமுகமாகும் மதி தனது அர்ப்பணிப்பு, பொறுமை, கடின உழைப்பால் அனைவரையும் கவர்ந்துள்ளார். கதாபாத்திரத்துக்கு தேவையான கடினமான காட்சிகளை எளிதாக செய்துள்ளார். காட்டுப்பாதைகளில் நடப்பதோ, யானைகளுடன் நேரடியாக காட்சிகளில் பணிபுரிவதோ எதுவாயினும் தொடர்ந்து பயிற்சி செய்து யானையுடன் உள்ள தொடர்பை உயிர்ப்பித்துள்ளார். மதியின் நடிப்பை பார்த்து அவரது ஆர்வமும் முயற்சியும் தெளிவாக தெரிகின்றன. நிலா கிடைத்தவுடன் துள்ளி குதிப்பது, பிரியும் போது அழுது துடிப்பது, அம்மாவிடம் சீறுவது என அசத்திருக்கிறார். பிரபு சாலமன் இது ஒரு கும்கியின் தொடர்ச்சி இல்லையே என்று விளம்பரப்படுத்தினார். கதைக்களத்தில் அமைக்கப்பட்ட புதிய முன்மாதிரி மற்றும் பாடல்களுக்காக அழகாக படமாக்கப்பட்டுள்ளது. யானை நன்றாக பயன்படுத்தப்பட்டது. இந்த பாட இது பாராட்டத்தக்கது. மற்றும் குழுவினர் கடுமையாக உழைத்திருக்கிறார்கள், பாராட்டப்பட வேண்டும். இந்த இந்த படத்துக்காக எடுக்கப்பட்ட லொக்கேஷன்கள் மிக அழகாக இருக்கிறது. ஒளிப்பதிவு அவ்வளோ சிறப்பாக இருந்தது. பாடல்களும் சிறப்பாக இருந்தது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.